அம்மா.
ஆமா அம்மா.
அந்த ஐவர் ராஜாக்கள் எனக்கு சண்டைக்கு வர ஆளு யார் தெரியுமா?
யாருமா?
முன் நிரப்பின் அழகு முதுகில் மச்சரகை பள்ளியில் பரிசுவினை பாதத்தில் சென்றவர் என்று சொல்லப்பட்ட 32 அழகுடைய ஆண்மகன் அர்ஜுனன் வருகிறார்.
ஆமா. ஆமா.
அந்த பன்னக கொடி.
சொல்லுங்க ராணியம்மா.
அந்த ஆள் இருக்கக்கூடிய அருகாமையில் வந்து விட்டோம்.
ஆமா.
ஒரே ஒரு வார்த்தை சொல்ற கேக்குறி அம்மா.
சொல்லுங்கம்மா.
சுந்தீரா, என்ன மாலையோ என்ன மாலையோ தரித்தானாளா என் மன்னவர் முகத்தை நானா.
ராணியம்மா. அந்த மாலையோ
கண்டதில்லை அடி தையாலே தோழி. அடி வேலை போல் விடியும் மாது, அடி வேலை போல் விடியும், அடி விளக்கு திரையும் அடி தீரமாய் போன என்று தெரிவித்தேன தோழி. ஏய் சுந்தரா, அந்த சுந்தரா, எனக்கு அந்த ஆளுக்கு திருமணமாகி 16 வருடம் ஆகிறது.
மகாராஜா. ஆமா. 16 ஆண்டு காலமாகிறது.
திடீரென்று அந்த ஆள் முகத்துல போய் நான் முழிச்சேன்னா முறைப்பாடுன்னு ஒண்ணு இருக்குது.
ஆமா ஆமா, முரண்டாக எடுத்துவிடும்.
ஆமா, அந்த முறைப்பாடு அடித்து அவருக்கே எதனா ஒண்ணு ஆனாலும் ஆகலாம், இல்ல எனக்கே ஒண்ணு ஆனாலும் ஆகலாம்.
ஆகலாம், ஆனாலும் ஆகலாம்,
அப்படி எனக்கே ஆகி இந்த பாவி நான் செத்து போனா கூட எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
பரவாயில்ல.
எனக்கு அந்த ஆளுக்கும் விதியினால் அவதரித்தனால விஸ்வகேதுன்னு ஒரு பிள்ளை ஒண்ணு இருக்குது.
ஒரு மகன் இருக்கா, அவங்க ரெண்டு பேருக்கும்.
அவனுக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா நானும் அப்பயே போயிடுவேன்.
ஆமாம்மா. ஆமா.
அதனால அந்த ஆளுக்கு எனக்கும் நடு சென்டர்ல ஒரு பெண் திரையிட வேண்டும்.
சென்டர்ல ஓ, ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்காத பேசணும்.
ஆமா, நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர் கரெக்டா பதில் சொன்னா விடை தாமரை தரும்னு போய் சொல்லிட்டு வாப்போம்.
ஆ சரிம்மா. ஆ ஆ ஏய் ஏங்க அம்மா.
அம்மா
ஏய் என்ன நாட்டாட வந்து என்ன பண்ண?
சொல்லு.
மகாராஜா
சுந்தரா,
ராணி அம்மாவை அழைத்து கொண்டு வந்து விட்டேன் உங்ககிட்ட.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா ஒரு நிபந்தனை. என்னன்னு கேட்டா மகாராஜா, நீங்களும் அவரும் திருமணமாகி 16 ஆண்டு காலமாக ஆகிப்போச்சு.
ஆமாம்
திருமணமான உடனே உன்னை விட்டு விட்டு போய்விட்டார்கள்.
ஆமா.
16 ஆண்டு காலமாக உன் முகத்தை அவர் பார்க்கவில்லை, அவர் முகத்தை நீ பார்க்கவில்லை.
ஆ ஆ
ஏதோ விதியால ஒரு குழந்தை பிறந்து உண்மைதான்.
ஆ ஆ
இருந்தாலும் 16 ஆண்டு காலத்துக்கு பின்னால ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து பேசினால் குழந்தைக்கோ இல்ல நமக்கு ஏதாவது முரண்பாடு அடித்து விடும்.
ஆ ஆ ஆ ஆ
முரண்பாடு என்று சொன்னால் முறை தவறி ஏதாவது நடக்கும், அதுதான் முரண்பாடு.
ஆ ஆ
அதனால வெண்திரை அமர்த்தி அந்த வெண்திரை ஒரு பக்கம் இருந்து உங்களுடைய முகத்தை பார்க்காம எங்க ராணி அம்மா பேசுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா எங்க ராணி அம்மா பேசுறத நான் உங்ககிட்ட சொல்லுவேன், நீங்க பேசுறத நான் ராணி அம்மா கிட்ட சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ அம்மா.
ஏன்னு கேட்டா பார்லிமெண்ட் இருக்கு இல்லையா டெல்லியில, அங்க வந்து இந்த எம்பிங்க நம்ம தமிழ் மட்டும் படிச்ச எம்பிங்க போயிருப்பாங்க.
ஆ ஆ
நம்ம எம்பி வேணுகோபால் கூட சரிதான், அப்ப தமிழ் தான் தெரியும் அவருக்கு, ஏன் ஹிந்தி தெரியாது. அதனால இந்தியில பேசக்கூடிய அந்த பிரதமர் பேசக்கூடியத இங்க வந்து மொழிபெயர்த்து சொல்லுவாங்க இந்த நம்ம எம்பிங்களுக்கு.
ஆ ஆ ஆமா.
இவங்க தமிழ் சொல்லிட்டா அவங்களுக்கு சொல்லுவாங்க.
ஆ
ஆமா, அது மாதிரி நீங்க என்கிட்ட தான் பேசணும், நான் மொழிபெயர்த்து அவங்க கிட்ட சொல்லுவேன்.
ஆ
நீங்க சொல்றத அவங்க சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லுவேன்.
ஆ ஆ
அவங்க கிட்ட நேராக பேச போறீங்க மகாராஜா.
சுந்தரா, வெண்திரை என்ன 500 செங்காலத்துல வந்து கடகாலே போட்டு செவரே கூட எழுப்பி சொல்லு.
ஆ ஆ ஆ போட்டு ஆமா ஆ
எனக்கு தாம்பலம் தந்தா மட்டும் போதும்.
சரி சரிங்க.
நான் ஒவ்வொன்றா சொல்றது சரி கொடுத்து கேட்கறியா?
நல்லா கேட்கிறேன்.
ஏன்னு கேட்டா வச்சுக்கோ,
ஆ
இந்த முகத்தை பார்த்து கூட பேச தேவையில்லை.
ஆ
பின்புறமாக திரும்பி எனக்கு தாம்பலம் கொடுத்தா மட்டும் போதும்.
தூத்த பார்த்து பேசினா போதும். சரி சொல்லுங்க
பெண்ணே பொன்னுருகி
சுந்தரா இப்படி வாடி.
சொல்லுங்க மகாராஜா. நான் முதலே சொல்லிட்டேன், உங்ககிட்ட பார்த்து
கொடை வாழ கொடை வாழ நீ. ஏய், எதுவா இருந்தாலும் ஒன்னோட தான் வச்சுக்கணும்.
என்னதான் வேலை காய்ச்சா கொடுத்தா கூட அம்மா இம்மா கேவலப்படுத்தம்மா, அவங்களால கஞ்சி குடிச்சா கூட அம்மா.
ஏய்
அது நல்லா காணும், அந்த என் ஜகாத்தி காணும்.
ஏ சுந்தீரா, எதுவா இருந்தாலும் ஒன்னோட தான் வச்சுக்கணும்.
ராணி அம்மா. ஆ
அடியே பொன்னுருவி கிண்ணுருவின்னா சக்காளி தேர அந்த ஆளுக்கு ஒண்ணு நான் சொல்ல மாட்டேன், அந்த ஆளுக்கு ஒன்னும் பேச மாட்டேன்.
ஆ ஆ
தொட்ட பகாட்ட முறிஞ்சு விடும் உனக்கு தான்.
சரி ராணி அம்மா. மகாராஜா, ஏதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க மகாராஜா.
தான் சொல்லணுமா சுந்தரா?
சொல்லுங்க மகாராஜா.
பெண்ணே பொன்னுருகி,
சொல்லுங்க மகாராஜா.
அடி பெண்ண உன்னை அழைத்த என் மன்னமதனை சொன்னேன் என் பொண்ணுமாதே. உங்க முன்னகையகம் வைத்த அந்த முருகன் செய்கிறாமா என் பொண்ணுமாதே. ஆனால் கேளு பெண்ணே பொன்னுருகி, அயலாகிய பிரம்மதேவன், அயலாகிய பிரம்மதேவன் உனக்கு நான் கணவனாகவும் எனக்கு நீ மனைவியாகவும் அயலாகிய பிரம்மதேவன் பிண்டம் பிடிக்கும் போது இந்த தலையிட்டு சொல்லக்கூடிய அயலாகிய பிரம்மதேவன் எழுதிய எழுத்தை எனக்கு நீ மனைவியாகவும் நான் உனக்கு கணவனாகவும் தலையிலே எழுதி கூட்டெழுத்தை ஒன்றாக போட்டு இந்த ரோமம் என்று சொல்லக்கூடிய ரோமத்தை மூடி இருவருக்கும் கூட்டெழுத்து ஒட்டிவிட்டு இருவரும் காலம் கழிக்க வேண்டுமே என்று அயலாகிய பிரம்மதேவன் எழுதி விட்டான்.
சொல்லுங்க மகாராஜா. ஆமா ஆமா.
அதனால என்ன திரும்ப எழுதி விட்டாய்? என்ன சின்ன குலத்தான் என் பொண்ணுமாதே. அப்படி அயலாகிய பிரம்மதேவன் ஜாதி மதத்தை பார்க்கவில்லை. ஜாதி மதம், அவன் என்ன ஜாதி, அவன் எந்த குலம், யார் என்று பார்க்கவில்லை. அப்பேற்பட்ட இச்சா சுயவரத்தில் அவனே 56 ராஜாக்களுக்கு நிருபம் எழுதி அப்பேற்பட்ட சுயவரத்திலே வந்து அமர்த்தி கண்ணுக்கேற்ற ஆடவன் யார் ஒருவர் வேண்டுமே என்று அந்த அவனி 56 ராஜாக்கள் அமர்ந்திருந்தாரே, அந்த இடத்தில் எனக்கு நான் மாலை போடு என்று கேட்டேனா? இல்லை என்ன திருமணம் செய்து கொள்ள என்று நான் கேட்டேனா?
ஒரு புறமாக நான் அமர்ந்து கொண்டிருந்தேன். அப்பேற்பட்ட இச்சா சுயவரத்தில் உன் கண்ணுக்கேற்ற ஆடவன் வேண்டுமே என்று கரத்திலே மாலை எடுத்துக்கொண்டு, இந்த மாலையானது யார் கழுத்திலே நான் போடுகின்றேனோ அவர்தான் எனக்கு கணவர், அவருக்கு தான் நான் மனைவி என்று அந்த சுயவரத்தில் மாலை சுட்டி ஒட்டி விட்டாய். அப்பொழுது என் கழுத்தில போட்ட உடனே நீதான் எனக்கு கணவன் என்று இருவருக்கும் திருமணமாகி, திருமணமான உடனே அப்பொழுது என்னுடைய இதயாசம் சமாதானத்துக்காக அழைத்துக் கொண்டு வந்தேன். அப்பொழுது குளக்கரைக்கு சென்று கண்ணே பொன்னுருகி, கண்ணே பொன்னுருகி, குளக்கரைக்கு சென்று சலத்தையும் மலரும் எடுத்துக்கொண்டு வா, நான் சிவபூஜை செய்ய வேண்டும் என்று தெரிவித்தேன். தெரிவித்த உடனே அப்பொழுது என்ன தெரிவித்தாய்? குளக்கரைக்கு சென்று, குளக்கரைக்கு சென்று சலத்தை எடுத்துக்கொண்டு மலரை பறித்துக் கொண்டு அப்பொழுது அந்த குளக்கரையிலே இருக்கக்கூடிய தவளை எடுத்து இடுப்புல வைக்கலாம் என்று அயல்நாட்டு பெண்களை கொடுத்த உடனே அப்பொழுது ஜாதி கெட்டவன் கர்ணன், இழிவான ஜாதி, தேர்ப்பாகன், சூத பொங்கவன் அப்படி என்று.